தேவாதி தேவனே திருவடி அவருடன் பணிந்தேன் மனநடி. தேவாதி தேவா தேடினேன் மாமா. தேவாதி தேவா தேடினேன் மாமா. ஐயா
மந்திரி காவலால்
அருகாமல் கூடிய அதிவீர அமரசிம்மன் மந்திரி கொண்டாட கூடிய நமஸ்காரம்.
அதானே. ம் சரி. அண்ணா ஐயா எடுத்த திருத்த பொருத்தமா அண்ணா என தட்டிப்பணி புலவனே. மந்திரி காவலால் ஐயா எடுத்த திருத்த பொருத்தமா அண்ணா என தட்டிப்பணி புலவனே.
ஐயா
ஐயா ஏற்றி நாட்டி ஓட்டி செய்த என தட்டிப்பணி புலவனே. மந்திரியார் எடுத்து ஒரு வார்த்தை சொல்லனா எடுமன தொடுமன, அதன் போல உன்னை எடுத்து தொடுத்து வகுத்த ஒரு மந்திரி எனக்கு நீ.
ஐயா ஆமா, ஆஹா, ஆமா.
உனக்கு எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் தெரியுமா?
எப்படி
என் யார் அழைப்பு, என்ன அழைப்பு?
கவையன் அண்ணன் புறப்படு.
வந்து விட்டேன், அனலது உத்தரவு.
ஆஹா ஐயா
தம்பி துச்சாதனன் இருப்போம்.
வந்திருக்கார். அப்படியாகட்டும். என்ன மாமா கோமா அமர்ந்து விட்டார் அண்ணன்.
ஓ ஐயா சந்திர குல சந்திர குல குலமலரா துரியாராஜா பதம்போட்டினே. பதமாலே பதமணிந்தே துச்சாதனன் துச்சாதனன் பதமணிந்தே. அண்ணா மந்திரிவார் விடுத்து மந்திரிவார் விடுத்து அடுத்தவனே உங்கள் வாக்கு வேண்ட துச்சாதன் அண்ணாநாடி தங்கள் பாதமலர்
தம்பி துச்சாதனா, ஐயா நானே தகல் பாதமலர், ஐயா நானே தரி பாதமலர்.
ஐயா நானே தடி பாத மலரே நானே தடி பாத மலர் நானே தடி பாத மலரே ஐயா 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 நானே தடி பாத
அண்ணா, உங்கள் வாத்து வேண்ட உமக்கு நேர் இளையோன் துர்ச்சாதம் எப்படி கோடான கோடி வணக்கம்.
தம்பி துச்சாதனா, அப்ப சஞ்சகுல மாமணி எனது தம்பி எனது தம்பி இந்த தரணி தண்ணில் வாழ்ந்திருப்போம். தஞ்ச தஞ்சமதுகள் செய்தார் ரத்தினமாகிய சுத்திரமாக என்னுடைய வாதத்தை பணிந்தவனால் மூன்றாம் சந்திரன் வளர்ந்து செய்வது போல முகமாக வாழ்வார்கள்.
அண்ணா போல அண்ணா, இதுகாமல் இதுகாலம் எல்லாம் அண்ணா, அழைத்த சமாச்சாரம்.
இன்றைய தினத்தில் அனைத்து சமாச்சாரம் அதுதானே அதுதானே.
ஆமா. ஆ
பஞ்ச புனாதி பெயர்கள் பஞ்ச புனாதி பெயர்கள் காட்டிலே பிறந்த வேட்டுவ பெயர்கள்
யாரு? ஆ யாரு அவனு? ஆமா,
ராஜ சுயமக விழாவை செய்தார்கள் என அந்த வர்றா அந்த வர்றா
ஏன்னா அண்ணா, அவனு காட்டுல இருக்கானுவ, அவனு பேரு இந்த டில்லி அறுபத்தி இல்ல
அறுபத்தாறாயிரம் வீதியிலேயும் தருமன் பெயர் வழங்குகிறது.
தர்மர் பெயர் ஓங்குகிறது. உன் பேரு?
மாமா, இதற்கு என்ன செய்ய வேண்டும்?
ஆ சகுனமா கூட்டிங்களா?
ஆ அப்படின்னு அழைத்து மாமா மாமாவை அழைத்து தெரிவித்த காலத்திலே அவன் என்ன யாகத்தை செய்தான்?
ஆ அதுக்கெல்லாம் வந்துடுவான் உட்கால ஓடியாமா. ஆ செய்தார்.
வெற்றி வீர யாகத்தை தொடங்குங்கள்.
துரியோதனன் பெயரை வைத்து துரியோதன வெற்றி வீரகன்.
ஆமா, வெற்றி வீர யாகம் பொருந்திய
ஏன்னா இதுதானே இதானே
அப்படி வெற்றி வீரயாகத்தை தொடர வேண்டுமானால் கொஞ்சம் லட்சணம் பொருந்திய அசுத்தின் மீது பின்னாலே துச்சோதனன் புறப்பட வேண்டும்.
அஸ்வமது முன் நடக்க துச்சாதனன் பின்தொடர்ந்து வீரவழி வெற்றி.
ஆமா, ஆ எதிர்த்த ராஜாக்களை ஜெயம் பெற வேண்டும்.
தேவம் இருந்தால்
சரணமடைந்தால் விடுவது, சமர் திரவியங்களை பெறுவது, வெற்றி வீரயாகத்தை தொடரும்.
விடுவது, இல்லை என்றால் சமருக்கு வருவேன் சொல்வது பெறுவது. அண்ணா தகுமீது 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 யோசனை.
அதனாலே
ஏத்தா குதிரை பிடிச்சா
அசுத்தின் மீது புறப்பட வேண்டும்.
வீராமணி பட்டயம்.
மேல போடு, குதிரை மேல போட்டு
ஆ
மேல போடு போடியா. குனி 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 மேல குனி.
ஏய் இதான் குதிரை தம்பி டாய் குதிரையா
கெடாய் குதிரை.
எழுது எழுது எழுது.
எழுது அங்கே அப்படி போய் லைட் மரத்துக்கிட்டே எழுது.
எழுது கிளீனா எழுது பட்டது எழுது. டெல்லி அத்திமானத்தில் வேந்தன் இரு இரு அப்புறம் போவோம்.
ஆ ஐயரா அப்படியே ஆ பா பா. எப்படிங்க
ஸ்ரீராம ஜெயம்
ராமனுக்கு ஜெயம்? அது சீதை தானே?
மங்கள சொல்.
ஓ, ஸ்ரீராமஜெயம்.
டெல்லி அத்திமானத்தில் வசித்து வரும்படியான
டெல்லி அத்திமா நகரத்தில் வசிக்கக்கூடிய
பாஞ்சா துரியோதனன்
பாட்ஷா துரியோதனன்
நீ ஏன் வேற பண்ணி கடை போய் அப்படிட்ட பாட்சா துரியோதன மண்டல்
என்ன பண்ற?
மையி.
வெற்றி வீர யாகத்தை தொடங்குகிறார்.
ஆஹா, வெற்றி வீர யாகத்தை தொடங்க போகிறார்.
ஆம், அவனை ஐம்பத்து அவனை ஐம்பத்தாறு தேர்ந்த ராஜாக்கள்.
குதிரை உதைக்குது.
ஆ
ஆ பஞ்ச லட்சணம் பொருந்திய
ஆ, பஞ்ச லட்சணம் பொருந்திய அஸ்வம்.
அஸ்வத்தின் பின்னால் துச்சாதனவர் புலி வருகின்றார்
ஆஹா, அஸ்வத்தின் பின்னே துச்சாசன வெற்புலி
துச்சாதனன்
வருகின்றார்.
வந்து கொண்டிருக்காங்க.
காலில் காயம் முதல்ல.
ம்,
சரணாகதி அடைந்து கப்பணம் கட்ட வேண்டும்.
ஆமா, அப்படி இல்லை என்றால் சமராஜ்ய யுத்தம்.
சமர் ஆமா,
முகத்தில் ரோமம் உள்ளவர்கள்.
ஆ, எதிர்
இப்படிக்கு பாட்சா துரியோதனன்.
அண்ணன் கைத்து போட்ட முதல்ல.
ஒரு மூணு புள்ளி வைக்கிறாரு. ஏய், கையெழுத்துல தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கையெழுத்தை நான் பார்க்கலடா. துரியோதனுக்கு மூணு புள்ளி வச்சாரு.
ஏய் நெட்டெழுத்து உள்பட
எட்டாமா எட்டு எழுத்து உள்பட நம்மளுக்கு கையெழுத்து போடணுங்களா?
ஆ போதும் சாட்சி.
சாட்சி
ஆ என் மந்திரி.
என்ன
ஏய் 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 என்ன பண்ணப்பா?
என்ன சூத்துலிய வாயிலையும் கை வைக்கிற?
பாண்டு பத்திரம் எல்லா சரத்தையும் எழுதுவேன், என் பேர் போடுறதில்லை.
சரி, ஏமாளி.
ஓ கை நாட்டா நீ அதானே?
வச்சுட்டேன். ஆ போ.
ஆ போலவா? ம் ஏய் வா பாரு, போறதே போறான்.
இந்த கதைய ம் ஆமா, நீங்க கிளம்புறதே கிளம்புறீங்க.
எங்க சென்றாலும் என் மனைவி திருவருணை இருக்கின்றார்.
ஆமா,
அவரிடத்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு பிறகு செல்வோம்.
ரைட்டு.
ஓடியா.
அப்படியே துச்சாதனம் மணியாள வாழ்க்கை பெற்ற திருவினை அழைக்க திருவினை தற்பார்.
வாடா தகடா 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 தகடா. சரவணா வாடா தகுட்டா தந்தனா
ஐயா நல்லவர்க்கு எது பயம்?
அடியே நாடு போற சக்தி மாயும் நல்லவர்க்கு ஏது மாயும்.
அது பயம் நல்லவர்க்கு எது பயம்?
அடியே ஆடி பாடி
பாடு பாடு
அடியே பாடு பாடு இந்த அம்மன் அகில ஐயா பாடு பாடு ஆத்தாடி எல்லையில இவன் கூத்தாடு பிள்ளை இவன் அடியே பார்த்தாடு அடியே நான் பிழைக்க அடியே பார்த்தாடு இங்கு நான் பிழைக்க அவரு பாடு
தாய் ஏன் மாட்டாடியா?
ஆடுபவள் அடியே அடிகளை வாரிசுவள் மறுத்து ஆடுபவள் நீலு பரா நீலு பரா
ஓ என் தேவி,
ஆமா
என் மனைவி,
உன் பொண்டாட்டி ஆறு என்னம்மா?
பெருவருணை.
என்ன என்ன ஆ, இது என்ன ஊரா?
ஆளை பாத்தியா? ஆ திருக்கோயிலூர், திருக்கோயிலூர் அதுக்கு அண்ணாண்ட சண்டை புதுப்பேட்டை ஏரிக்கரைக்கு உள்ள
ஆ? திருக்கோவிலூர் சந்த புதுப்பேட்டை.
என் தேவி. என்னடா
மாரியம்மன் கோயில் பக்கத்துல.
என்ன பொண்ணு?
கெட்டிக்காரு கெட்டிக்காரு கெட்டிக்காரு.
அவட்டுகள் அவட்டுகள்
பொண்ணு வேணும். பொண்ணு வேணும், நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க போறோமா அவனுக்கு?
ஆ?
சும்மா இருக்க போ.
பொண்ணு வேணும். பொண்ணு பொண்ணு வேணுமா உனக்கா?
ஆமா.
காசு எவ்வளவு தரேன்?
என்ன பண்ண போற?
ஐம்பது அம்மா
அம்பு
ஐம்பது பைசா தரணும்.
என்ன அவன் அம்மா மாடு
ஐம்பது ஊசா தரேன் நான். ஐம்பது பைசா.
ஐம்பது பைசா தரியா?
ஆமா.
இந்த பொண்ணு உனக்கு வேணும்.
ஆ தாரா
என்ன பண்ண போற?
ஐய் நொறுக்குதா நொறுக்க
தாரா தாரா அதே மாதிரி பாரு, வாங்கிட்டு தான் பாரு லோன் ஒன்று
ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க, ஐம்பது ரூபாய்
வச்சுக்க, எப்படி செட் பண்ணி விடு.
இது எனக்கு, நான் உனக்கு அமுத்தி விடுறதுக்காக.
இருக்கு. ஆமா,
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
இது தெரியாது எனக்கு.
நீ என்ன பண்ணுவ? நொறுக்க
முடிக்காது.
நொறுக்க.
ஆமா.
எவ்வளவு பதமா சொல்றேன் பத்தியா? என்ன பண்ணுவ? நொறுக்க. இப்ப நொறுக்கிறதுக்கு நிக்கிறீ நீ. இப்போ எனக்கு இது தரவு கூலியா? நான் உன்னை இதை அமுத்தி வைக்கணும். இது இது வேணாம், அது வேணுமா? அது வேணாம், இது வேணுமா?
ஆமா, இருக்கா?
இன்னும் எம்மா வச்சுக்கிற காசு எடு
அவன் மாட்டு இருக்கிறது பூரா எடுக்கிறாயா?
எடுறா. யாரு நீ?
போறா போறா எடுத்து கூட.
எடுறா.
சீக்கிரம் பொண்ணு
இன்னும் இது பத்தாது, இன்னும் எடு.
ஐயோ,
இல்ல, ஓனர்கிட்ட வாங்கி ஓனர்ட்ட ஓனர்ட்ட வாங்கி தரேன்.
அம்மா காலி உம்மா அப்பா இல்லையா?
ஓனர்ட்ட வாங்கி தரேன்.
ஓடுற.
உன்னை செருப்பாலே அடிச்சிருவான்.
ஐயோ,
என் காசு கொடு. இல்ல போ, உட்கார், போ.
இல்ல.
போடா, அப்புறம் படுறா போய். நாட்டை டீ கூட இல்லாத ஆளே போறான். ஆ
செனப்பட்டு போய்க்குதுடா அப்போ.
ஓஹோ, ஓ, அப்படியே செய்தி இது.
லோன் அடிச்சு நிக்குதுப்பா.
அந்த மாதிரி நம்பிக்கை நிற்காத, உடம்பு சரியில்லாத போடு எனக்கு. ம் அடி மஞ்ச சேவந்தி பூவான். வாய் கீழே உட்காந்துக்கிறாங்க பாரு எல்லாம். அப்பட்டமா தூங்காத.
உட்காந்து பாக்குறேன்.
அடி மஞ்ச சேவந்தி பூவான், மன்னார் கொடியில் புத்த பூவான். அடி மன்னார் கொடிக்கு போய் வந்தேன், மறுகொழுந்து நான் வாங்கி வந்தேன். மன்னார் கொடிக்கு போய் வந்தேன், மறுகொழுந்து நான் வாங்கி வந்தேன்.
அடி மஞ்ச தேவந்தி பூவா மன்னார் கொடியில் பூத்த பூவா, மன்னார் கொடிக்கு போய் வந்த மாறி கொழுந்த வாங்கி வந்த, மன்னார் கொடிக்கு போய் வந்த மாறி கொழுந்த வாங்கி வந்த.
அடி ராஜாதி ஒன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன்.
ராசாத்தி உன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்ச.
அடி ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன்.
அடிராசாத்தே உன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்ச, ராப்பகலா கண் விழிச்ச ராணி உன்ன கை பிடிச்ச, ராப்பகலா கண் விழிச்ச ராணி உன்ன கை பிடிச்ச.
அடி வந்தாடும் சோலையிலே வஞ்சி அவள் போகையிலே,
வண்டாடு சோலையில வஞ்சி அவள் புகையில,
அடி வந்தாடும் சோலையிலே வஞ்சி அவள் போகையிலே, மாடப்புறா என்றல்லவோ மதிமயங்கி போனேண்டி, நான் மாடப்புறா என்றல்லவோ மதிமயங்கி போனேண்டி.
அடி வண்டாடு சோலையில வஞ்சி அவள் புகையில, மாட புறா என்னளவோ மதிமயங்கி போனேன், மாட புறா என்னளவோ மதிமயங்கி போனேனே. ஏய் இந்தா இந்தா ரைட்டா பாரு.
அடி வேதாரண்ய கோவிலுக்கு நான் விளக்கழகல பார்க்க போனேன்,
வேதாந்தன கோயிலுக்கு நான் விலகழக பார்க்க போறேன்.
அடி விளக்கழக பார்க்க போனேன் வெண்ணிலவே உன்னை கண்ட, அடி விளக்கழக நான் பார்க்க போனேன் வெண்ணிலவே உன்னை கண்ட.
ஏ ராசாத்தி உன்னை எண்ணி ரா பகலா கண்விழிச்ச, ரா பகலா கண்விழிச்ச, ராணி உன்னை கை பிடிச்ச, ராம் பகலா கண்விழிச்ச, ராணி உன்னை கை பிடிச்ச.
அடி சித்திர மாசத்திலே திருவாரூரா தேரோட்டம்,
அடிசித்தீர மனசுல திருவருணா தேரோட்டம்.
அடி திருவாரூரா தேரோட்டம் கும்பலா வருது.
ஆ ஏன் மாட்டாடிய?
வாங்க. பரவாயில்லடா, இது அரிதாரம் கஷ்டம்.
இன்னும் இன்னும் இருக்கு, இன்னும் வரும்டாயா?
இன்னுமா இருக்கு?
இன்னும் மூணு.